அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய எட்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் வசனம். ராஜ்யத்தின் புத்திரரோ புறமான இருளிலே தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ராஜ்யத்தின் புத்திரர்கள் என்றால் நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகள். இங்கே ராஜ்யத்தின் புத்திரர்கள் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார் என்றால் ஏன் ஆண்டவர் அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று சொன்னால், நாங்கள் ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்வார்கள், ஈசாக்கின் சந்ததி என்று சொல்வார்கள், யாக்கோப்பின் சந்ததி என்று சொல்வார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையோ மேசியா என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மேசியாவை மறுதளிப்பார்கள். ஆனால் இவர்கள் ராஜ்யத்தின் புத்திரர் என்ற பெயரிலேயே சபையிலே இருந்து கொண்டிருப்பார்கள். இதைத்தான் ஆண்டவர் மிகவும் அருமையாக உவமையாக சொல்கிறார். ஒரு விவசாயி செய்கின்ற விவசாயத்திற்கு ஒப்பான பணியை சுவிசேஷ பணியோடு ஒப்பிட்டு சொல்கிறார். அதாவது ஒரு நல்ல நிலத்திலே விதை விதைக்கப்படும் போது அந்த விதை காய்த்து கனி கொடுக்கும். ஆனால் அதோடு களையும் வளர்ந்து அந்த நல்ல கனியை கெடுப்பதுடன் அதுவும் எரிந்து அக்னியிலே போடப்படுவதாக இருக்கும். இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். நிலம் என்பது உலகம், நல்ல விதை என்பது ராஜ்யத்தின் புத்திரர்கள், களைகள் என்பது பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். ஆகவே இன்றைக்கு இந்த உலகத்திலே கர்த்தர் நல்ல விதைகளை விதைத்தாலும் சாத்தானானவன் பிசாசானவன் பொல்லாங்கன் என்ற விதையையும் அவன் விதைத்து நல்ல கோதுமை மணியோடு அவன் களையையும் வளர்க்கிறான். அந்த கோதுமை மணியும் களையும் வளரும்போது ஒன்றாகவே இருக்கும், இரண்டும் கோதுமை கதிர்களாகவே தெரியும். ஆனால் அறுவடை செய்யும் போதுதான் அங்கே பதர்களும் இருக்கும், கோதுமை மணியும் இருக்கும். ஆகவே பிரித்து எடுக்கப்படுவார்கள். பிரித்து எடுக்கப்பட்டு கோதுமை மணி களஞ்சியத்திலே சேர்க்கப்படும், பதரையோ அக்னியிலே போட்டு சுத்தரிப்பார்கள். ஆகவே இன்றைக்கு சபைகளிலும் கூட நாங்கள் ராஜ்யத்தின் புத்திரர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற கிறிஸ்தவர்கள் அநேகர் உண்டு. உண்மையிலே மெய்யாகவே கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களும் உண்டு. சிலர் விசுவாசிப்பது போல ஆனால் விசுவாசிக்க மாட்டார்கள், விசுவாசிப்பது போல சபையிலே வளர்ந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே உண்மையிலே விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கோதுமை மணிக்கு ஒப்பான கதிர். ஆனால் விசுவாசிக்கிறவர்கள் போல நடித்து கொண்டிருப்பவர்கள் பதற்கு ஒப்பானவர்கள், களைக்கு ஒப்பானவர்கள். ஆகவே கர்த்தருடைய வருகை நாளிலே சபையிலே நல்ல கோதுமை மணி களஞ்சியத்திலே சேர்க்கப்படும், இந்த பதரோ அக்னியிலே சுட்டரிக்கப்படும் என்றபடி இவர்கள் ராஜ்யத்தின் புத்திரர்கள் என்ற பெயரிலே சபையிலே பொல்லாங்கனின் புத்திரராக இருப்பார்கள். இவர்களிடத்திலே பெருமை மிக அதிகமாக இருக்கும். அதை வைத்துதான் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே பெருமை. இரண்டாவது, தேவனிடத்தில் விசுவாசம் இருக்காது. அதற்கு பதிலாக சில மனிதர்களையோ அல்லது ஊழியக்காரர்களையோ விசுவாசிப்பார்கள். தேவனை காட்டிலும் அவர்களை மேன்மையாக வைப்பார்கள். ஆகவே இவர்கள்தான் பொல்லாங்கனின் புத்திரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ராஜ்யத்தின் புத்திரர்கள் போல சபையிலே இருப்பார்கள். இவர்களை கர்த்தர் வருகை நாளிலே கண்டெடுத்து அறுத்து போடுவார். ஆகவே நாம் அந்த காரியத்தை செய்யக்கூடாது என்பதையும் சொல்கிறார். இதைத்தான் மத்தேயு புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாம் வசனங்களிலே, மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடங்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். இன்றைக்கு சபைகளிலே சிலர் நாங்கள் பிறப்பாலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். சிலர் நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள், தலைமுறை தலைமுறை கிறிஸ்தவர்கள் என்று அவர்கள் கிறிஸ்துவின் பெயரை சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். இந்த பெருமைதான் பொல்லாங்கனின் புத்திரர்களுக்கு உதாரணமாக ஆகின்றது. ஆகவே சபையில் இப்படிப்பட்ட பெருமை உள்ளவர்கள், தேவனை விசுவாசிக்காதவர்கள் கர்த்தருடைய வருகை நாளிலே அக்னியிலே தள்ளப்படுவார்கள் என்பதுதான் ராஜ்யத்தின் புத்திரர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, நாங்கள் நல்ல நிலத்திலே உம்மால் விதைக்கப்பட்ட நல்ல விதையாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. என் ஜீவனுள்ள தெய்வமே, உம்முடைய வருகையின் போது உம்முடைய களஞ்சியத்திலே சேர்த்து கொள்ளப்பட எங்களை எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படி உம்முடைய கிருபையும் இரக்கமும் இந்த பூமியிலே வாழ் நாளெல்லாம் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.